நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் Durai Karuna அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.
சார், இப்ப மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறாரு. மத்திய அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி, பல்வேறு திருப்பங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பா நேற்றைக்கு மோடியினுடைய அமைச்சரவை பேரவை அமைச்சர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதியும் அறிவிச்சிருக்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் எப்படி அணுகுவாங்க? கடந்த முறை சந்திச்ச அதே கூட்டணியோட தான் பார்ப்பாங்களா, இல்ல எப்படி கள நிலவரம் இருக்கும் சார்?
முதலாவதா புதிய அமைச்சரவைக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிடலாம். மூன்றாவது முறையாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த தேர்தலை பொறுத்தளவுல மக்கள் ஜனநாயக ரீதியில் மிகச் சரியான ஒரு முடிவை எடுத்துதான் வாக்களிச்சிருக்கிறாங்க. மோடி கையில் மூன்றாவது முறையாக ஆட்சியை கொடுத்தாலும் இந்த ஆட்சியின் கடிவாளத்தை காங்கிரஸ் கையில கொடுத்திருக்காங்கன்னு தான் நாம பார்க்கிறோம். அவர்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்ய முடியாத அளவிற்கான ஒரு கட்டுப்பாட்டோடு இந்த ஆட்சியை கொண்டு செலுத்துவதற்கான ஒரு வழிமுறைகளை மக்கள் இந்த தேர்தல் மூலம் ஏற்பட்டிருக்கிறாங்க. அவருமே கிட்டத்தட்ட 10-14 ஆண்டுகள் குஜராத் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் பிரதமராகவும் இருந்ததுனால அந்த நிர்வாக ரீதியான அந்த அனுபவங்களை நிறைய சேகரித்து வச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இந்த என்டிஏ ஆட்சியை சரியான முறையில் 5 ஆண்டுகள் கொண்டு செல்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்படியே தமிழகத்திற்கு வந்துருவோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல 40க்கு 40 என்று திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்தபடி சாதிச்சிட்டார். அதுல ஒரு பின்னடைவு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, வாக்கு சதவீத சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டு போச்சு. அது வந்து அந்த ஒன்றுபட்ட அண்ணா திமுக தான் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் என்கிற மெசேஜ அண்ணா திமுகவிற்கு மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அப்படியே நம்ம இடைத்தேர்தல் வருவோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவுல கடந்த முறையும் திமுக வேட்பாளருடைய திமுக எம்எல்ஏ மறைவை ஒட்டி ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருந்தது. அந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அடுத்து இந்த 2021 தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக எம்எல்ஏ மரணத்தை ஒட்டி இப்போ வந்திருக்கு ஜூலை 10ஆம் தேதி. மிக குறுகிய காலம் தான், ஒரு 10-14 நாட்கள் தான் பிரச்சாரத்துக்கே இருக்கிறது. இதை எதிர்கொள்வதற்கு அங்க கிட்டத்தட்ட ஒரு 60% மேற்பட்ட வன்னிய சமுதாய வாக்கு வங்கி இருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சி களம் இறங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பாமகவுக்கே ஒதுக்குவார்களா அல்லது பாஜக இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கான வாக்கு சதவீதம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதை காட்ட வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்களா என்று தெரியவில்லை. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவா எடுத்துக்கிறோம். அவங்க ஒரு மான பிரச்சனையாக கருதி இந்த இடைத்தேர்தல் தோல்வி என்பது ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி என்று எதிர்கட்சிகள் பிரச்சாரம் செய்து விடுவார்கள், எனவே வெற்றியை பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி களம் இறங்குவாங்க. இந்த 30-34 அமைச்சர்கள், 100-130 எம்எல்ஏக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் விக்கிரவாண்டியில் முகாமிட்டு தெரு தெருவா பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. நிச்சயமா நடக்கும். இந்த தேர்தலை பொறுத்த அளவில் இந்த செந்தில் பாலாஜி ஃபார்முலாவை இங்க வந்து எல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகள் உட்பட எல்லோருமே அந்த ஃபார்முலாவை அவங்க ஃபாலோ பண்ணி நிச்சயமா வெற்றியை ஈட்டி விடுவார்கள். எந்த மாற்று கருத்தும் இல்லை. எத்தனை சதவீத வாக்குகள் பாமகவுக்கு அதிமுகவுக்கு இருந்தாலும் கூட வாக்குகள் இது பிரிக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துல வலிமையான கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணி வாக்குகளும் திமுக வாக்குகளும் திமுக ஆட்சி கட்சியாக இருப்பதால் அவர்கள் தங்களுடைய ரத கஜ துரக பதாதிகளை களத்திலே இறக்கி வெற்றியை ஈட்டுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அந்த திமுகவுடைய வாக்குகள் சிதறுகிற பொழுது இரண்டாம் இடத்தை யார் பெறுவது? பாமக பிஜேபி கூட்டணியா அல்லது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவா? இரண்டாம் இடம் யார் பெறுவது அப்படிங்கிற நிலைதான் உருவாகும் என்பது என்னோட கணிப்பு.
இப்ப கடந்த முறை விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக ஒரு சொற்பமான வாக்கு வித்தியாசத்துலதான் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அப்ப இருந்த கூட்டணியும் இப்ப இல்லை, இப்ப கூட்டணியும் மாறி இருக்கு. நீங்க சொன்னது போல அதிமுக ஒரு 7-8 இடங்கள்ல டெபாசிட்டே இழந்திருக்கிறாங்க. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல 3வது இடம் 4ஆம் இடம் கூட அதிமுக போயிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது பாஜக இல்லாம கடந்த மக்களவை தேர்தலை விட நாங்க 1% வாக்கு அதிகமா வாங்கியிருக்கிறோம், நாங்க வளரத்தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப தொடர்ச்சியா 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே வைக்கிறாங்க. அப்ப இதை அடிப்படையில பார்க்கும்போது இதை ஒரு பிரஸ்டீஜ், ஒரு தன்மான பிரச்சனையா தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணுகுவார்.
நிச்சயமாக ஒரு தன்மான பிரச்சனையாக அணுகி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்துல களம் இறங்குவாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து அதிமுக நிர்வாகிகளை இறக்கி நிச்சயமா அதுல மேக்சிமம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஃபெக்ட் போட்டு இந்த வெற்றி தான் இலக்கு அப்படிங்கிற மாதிரி பயணிப்பார். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்க 1% 2% அதிகமா வாங்கிட்டோம் அப்படிங்கிற போது நீங்க குறிப்பிட்டீங்கல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 7 முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, 31 ஆண்டுகள் இந்த மண்ணை ஆண்ட கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை தோற்றுவிக்கிற பொழுது மக்களின் பேராதரவோடு தொண்டர்கள் பலத்தோடு தேர்தலை எதிர்கொண்டு தொடர் வெற்றியை பெற்றார். 1973 திண்டுக்கல் இடைத்தேர்தல் கட்சி தொடங்கி 6 மாதத்துல 3 பெரும் அரசியல் சக்திகளை வீழ்த்தி அந்த வெற்றியை பெற்றார். தேசிய கட்சியான மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், ஆக பெரும் தலைவரான தமிழ் மக்கள் போற்றி பாராட்டக்கூடிய பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் சக்திகளை கட்சி தொடங்கிய 6 மாதத்தில் புதிய வேட்பாளர், தேர்தல் வாக்குப்பதிவுக்கு 24க்கு முன்னாடி தான் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கிறார். 18 நாட்களுக்கு முன்னாடி தான் இரட்டை இலை என்கிற புதிய சின்னம் கிடைக்கிறது. இந்த புதிய சின்னம் புதிய வேட்பாளரை வச்சு 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தேடி தந்தார். 10,000 வாக்கு குறைவா இருந்திருந்ததுன்னா திமுகவுக்கு டெபாசிட் போயிருக்கும். இந்திய தேசிய காங்கிரசுக்கு டெபாசிட் போயிடுச்சு. NSV சித்தன் என்கிற பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் NS சித்தன் தான் இரண்டாவது இடமே பிடிக்கிறார். திமுக ஆட்சி கட்சி மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. அப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெற்று 74ல புதுச்சேரியில் ஆட்சியை பிடிச்சி 77, 80, 84 ஒரு ஹாட்ரிக் வெற்றி, தொடர் வெற்றியை பிடித்து இந்த கட்சியை கட்டமைப்போடு வச்சிருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா வந்து 28-30 ஆண்டுகளாக தொடர்ந்து அவருமே 91, 2001, 2011, 2016 என்று ஒரு வெற்றியை, ஒரு 4 முறை ஆட்சியை வெற்றியை பெற்றார். அவர் காலத்திலும் தோற்றிருக்கிறது, பின்னாடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற கருத்தை எடப்பாடியும் அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லுகிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற ஆளுமையோ மக்கள் செல்வாக்கோ தொண்டர்களுடைய ஈர்ப்போ திரு எடப்பாடிக்கு இல்லை என்பதை அவர் உணர வேண்டும். இப்ப கிடைச்சிருந்த 1% வாக்கு 1% அதிகரித்திருப்பது, 20-21% நாங்க வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அது இரட்டை இலைக்கான வாக்கு, திரு எடப்பாடி பழனிசாமிக்கான வாக்கு இல்லை. இந்த வாக்கு என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் நேசிக்கிற தொண்டர்கள், உண்மையான விசுவாச தொண்டர்கள் மட்டும்தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. மற்றவர்கள் வாக்களிக்கவே போகல. 2 கோடி 6 லட்சம் உறுப்பினர் இருக்காங்க, 88 லட்சமா என்னமோ தான் இப்ப வாக்கு வந்திருக்கு. மிச்சம் 1.25 கோடி உறுப்பினர்கள் எங்க போனாங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப அவர்கள் எடப்பாடி தலைமையை ஏற்காமல் வாக்களிக்க செல்லாமல் புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு தான் நாம பார்க்கணும். எனவே தான் சொல்லுகிறேன், அந்த வாக்கு சதவீதம் என்று விக்கிரவாண்டியில் மீண்டும் சரியும். நீங்க 40 தொகுதிகள்ல களம் இறங்கி 40க்கு 40ஐயும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழக அணி என்பது விக்கிரவாண்டியை ஒரு மான பிரச்சனையாக, கௌரவ பிரச்சனையாக நிச்சயமாக எடுத்து அதுல வெற்றியை ஈட்டுவார்கள், வெற்றியை பெறுவார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. நான் குறிப்பிட்டது மாதிரி பாஜக பாமக அணி இரண்டாவது இடம் வருமா அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இரண்டாவது இடத்தை பெறுமா என்பதுதான் இப்போதைய கள நிலவரம்.
சார், இப்ப 2026லயும் நாங்க வந்து பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா பழனிசாமி அவர்கள் குறிப்பிடுறாரு. ஆனா SP Velumani அவர்கள் பேசும்போது பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்தோம் அல்லது பாஜக எங்களோடு கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா நாங்க கணிசமான தொகுதிகளை கைப்பற்றி இருப்போம் அப்படிங்கிற அவர் கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. ஜெயக்குமார் அவர்கள் வேறு விதமான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. KP Munusamy அவர்கள் வேறு விதமான கருத்தை முன்வைக்கிறாரு. செல்லூர் ராஜு அவர்கள் அவர் இன்னும் கூட போய் பாஜகவை கடுமையா விமர்சிக்கக்கூடிய திமுகவினருடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் எடுத்து ஷேர் பண்றாரு. முதல்ல ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தார். பிறகு சர்ச்சை எழுந்த பிறகு அந்த அந்த ட்வீட்டை வந்து டிலீட் பண்ணிட்டாரு. அதிமுகவுக்கு உள்ள அந்த பாஜகவோட அணி சேருவதா சேர வேண்டாமா, என்ன மாதிரி அவங்க 2026 அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நடைபெற்று முடிந்த 2024 தேர்தலிலேயே பாஜக கடைசி வரைக்கும் கதவை திறந்திருந்து எடப்பாடி பழனிசாமி வருவாருன்னு பார்த்தாங்க. அதற்கான முன்முயற்சிகளை எடுத்தாங்க. பியூஷ் கோயல் உட்பட பலரும் வந்து அணுகினார்கள். வானதி சீனிவாசன் கூட பல முறை SP Velumani கூட பேசினாங்க, டெல்லியோட எல்லாம் பேசினாங்க. மத்திய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் திமுகவுக்கு எதிரான வலிமையான கட்டமைப்பு ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக மற்றும் உள்ள தேமுதிக, தமாக, பாமக, ஐஜிகே போன்ற கட்சிகள் வந்தால் திமுகவிற்கு எதிரான வலிமையான கூட்டணியாக இது கட்டமைக்கப்படும். குறைந்தபட்சம் 20-25 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை சொன்னபோது வேலுமணி உட்பட சிலரும் அதை சொன்னாங்க, ஆமா அந்த முறை போயிடலாம் அப்படின்னு. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமிய தவறாக வழிகாட்டிய 1-2 பேர் வியூக வகுப்பாளர்னு வந்து கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு நீங்க பிஜேபியில இருந்து வெளியில வாங்க, ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சிருவோம், காங்கிரஸ் வரும், கம்யூனிஸ்ட் வரும், விசிகா வரும்னு ஏமாத்தி இவர் கிளை செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சரானவர் எந்த வகையில ஏமாந்தாருன்னு தெரியல. எந்த அடிப்படையில் அங்கிருந்து இங்க வருவாங்க அப்படிங்கிறது இவர் புரிஞ்சுக்காமலே விட்டுட்டார். அதையும் தாண்டி இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களும் உங்களுக்கு கிடைச்சிரும் முழுமையா, அதனால நீங்க தனித்தே 15-20 தொகுதியில வெற்றி பெறலாம் என்று ஏமாத்தி அவங்கள்ட்ட கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கி ரோட்ல விட்டாங்க. அதுதான் கள யதார்த்தம். அப்ப இந்த சூழல்ல மீண்டும் அதிமுக 2026 தேர்தலை எதிர்கொள்ளுகிற பொழுது கட்சி ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து வந்தால் மட்டுமே இது வெற்றிக்கான கட்சி, இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிமுக பலம் பெற்று விட்டதுன்னு சொல்லி திமுகவோட அதிருப்தியில் இருக்கிறவர்கள் திமுக மிக குறைந்த இடங்களை கொடுத்தால் அதை ஏற்காமல் இங்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வருகிற பொழுது 2026 நிச்சயம் வெற்றி பெறும். பாமக, பாட்டாளி மக்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. இங்க அதிமுகவோடு பிரிந்து சென்றிருக்கிற திரு OPS, திரு சசிகலா, டிடிவி தினகரன், இப்படி KC Palaniswami உள்ளிட்ட இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகளையும் நாங்கள் ஒன்றிணைக்க மாட்டோம். 2026 வெற்றி பெறும்னா எந்த அடிப்படையில வெற்றி பெறும்? யாருமே வேண்டாம் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருந்தால் அவர் இன்னும் 10 வருஷம் 20 வருஷத்துக்கு கட்சி நடத்தலாம். எப்படி? தேமுதிக, பாஜக, பாமக போன்று கட்சி நடத்திக்கிட்டு இருக்கலாம். வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவதற்கு அதிமுக ஒன்றிணைய வேண்டும். பிரிந்து கிடக்கிற ஒரு 6-7% கிடைச்சாதான் வெற்றிக்கான வழி. 35-40% நமக்கு கிடைத்தால்தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அந்த சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வழிமுறை என்பது கட்சி ஒன்றுபட வேண்டும். அந்த எண்ணத்திற்கு ஒரு மாற்று சிந்தனைக்கு திரு எடப்பாடி வந்தால் மட்டுமே 2026 அதிமுகவுக்கு வெற்றி சாத்தியம் சகோதரர்.
சார், இப்ப அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு உள்ளேயே பாஜக புதுச்சேரி முன்னாள் மாநில தலைவர் இந்நாள் மாநில தலைவரை குற்றம் சாட்டுறாரு. இன்னும் பகிரங்கமா வெளிப்படையா டாக்டர் தமிழிசை அவர்கள் தற்போதைய மாநில தலைமை சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வெளிப்படையாகவே அவங்க பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் இருந்தப்ப கட்சி கட்டுக்கோப்பா இருந்தது, இப்ப ரவுடிகள் எல்லாம் கட்சியில சேர்த்திருக்கிறாங்க. இன்னும் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் பேசும்போது ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் எம்ஜிஆர் அவர்கள் குறித்தும் அண்ணாமலை பேசியிருக்காட்டி இந்த கூட்டணி பிளவுபட்டிருக்காது, ஒன்னா தான் இருந்திருக்கும் அப்படின்னு ஜெயக்குமார் கூட சொல்றாரு. இப்ப இதே பிளவு தமிழக பாஜகவுக்குள்ளேயும் இந்த சிக்கல் நடக்கத்தானே சார் செய்யுது?
இல்ல, ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு விவாதங்கள் என்பது நிச்சயமா வரும். இந்த தோல்வி அடைந்ததற்கு பிறகு தோல்விக்கான காரண காரியங்களை ஆராய்கிற பொழுது அவரவருக்கு தோன்றுகிற கருத்துக்களை தெரிவிப்பார்கள். இதுல மத்திய தலைமை தலையிட்டு என்ன முடிவு எடுக்கிறதோ, சமாதான பேச்சு நடத்துகிறதோ அதை பொறுத்துதான் தமிழகத்துல பாஜகவினுடைய நிலை இருக்கும். திரு அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவுல அவருடைய செயல்பாடுகள் என்பது ஒரு தடாலடியான அரசியல் போக்கு தான். இந்த திராவிட அரசியல் பாணியில தான் அவர் இறங்கி போனாரு. அது ஓரளவுக்கு வாக்கு சதவீதத்தை அதிகரித்திருக்குது என்பதை மத்திய பாஜக தலைமை உணர்கிறது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் குறித்து அவர் விமர்சிக்கல, பேரறிஞர் அண்ணா குறித்தும் செல்வி ஜெயலலிதா குறித்தும் ஒரு விமர்சன கருத்தை முன் வச்சிருந்தார் அண்ணாமலை. இப்ப அந்த காலகட்டத்திலேயே கூட்டணியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் எடப்பாடி உட்பட அனைவருமே அண்ணாமலையை கட்சி இந்த மாநில பொறுப்பில் இருந்து விலக்கினால்தான் இந்த கூட்டணி தொடரும் பேசினாங்க. அப்ப மத்திய பாஜக தலைமை ஏற்கலையே. அப்ப அதிமுக கூட்டணி இருந்தா வெற்றி பெறுவோம் என்கிற நிலையிலும் கூட பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலையை மாற்ற அவர்கள் விரும்பவில்லை என்பது தெரிகிறது. இப்போது தமிழகத்துல ஓரளவிற்கு பாஜகவினுடைய வாக்கு வங்கியை அதிகரித்திருக்கிற அவரை மத்திய அமைச்சராக்கி விடுவார்கள் என்று பரவலாக பேசப்பட்டது. அவர் மாநிலத்தில் எனக்கு இன்னும் பொறுப்புகள் கடமைகள் இருக்கிறது, 2026 தேர்தலை நோக்கி என்னுடைய பயணம் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி அவர் மாநில போறார். நீங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆதரவாளருடைய கருத்து என்பது ஆதங்கத்தின் வெளிப்பாடுதான். கட்சி வந்து ஒரு ஒரு ஒருங்குபட்ட நிலையில இல்லை, மூத்த தலைவர்களை மதிப்பதில்லை, அடுத்தடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்களோடு கலந்து ஆலோசிப்பதில்லை, தன்னிச்சையாகவே திரு அண்ணாமலை செயல்படுகிறார் என்கிற பார்வை தமிழிசை உட்பட அங்க இருக்கிற மூத்த தலைவர்களுக்கு இருக்கிறது. அது இந்த மாநில தலைமையும் மத்திய தலைமையும் அந்த நிர்வாகிகளோடு கலந்து பேசி அதற்கான பிரச்சனையை விரைவில் தீர்ப்பார்கள் என்றுதான் நம்புகிறேன். இதன் மூலமாக பாஜகவுல பெரிய பிளவோ பிரிவோ வருவதற்கு வாய்ப்பில்லை. ஜனநாயக ரீதியில் கருத்து மோதல்கள் விவாதங்கள் எழும், பின்னர் அது சரியாகிவிடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.